Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி சம்பவத்தினுடைய தீர்ப்பு வந்து நேற்று வெளியானது. குற்றம் சாட்டப்பட்ட அனைவருக்கும் வந்து ஆயுள் தண்டனை வந்து உறுதி செய்திருக்காங்க. இது சம்பந்தமாக பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றிருந்தாலும் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் வந்து தன்னை வந்து ஒரு குற்றவாளியாவே கருதாம இன்னும் ஒரு ஹீரோயிசமாவே சுத்துறாங்களே, இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
இந்த தீர்ப்பு பல வகைகளில் வரவேற்கத்தக்கதுனாலும் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, அதிகார பின்னணி கொண்ட, பணபலம் படைத்த, அரசியல் பின்னணி கொண்ட ஒரு கும்பலுக்கு வழக்கு தண்டனை கொடுத்தது தான் உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் மிகச் சிறப்பாக, மிக துணிவாக, மிக நேர்மையாக இந்த வழக்கை கையாண்டு அந்த பெண்களுக்கும் முறையான பாதுகாப்பு அளிக்கப்பட்டு அந்த விசாரணையில் அந்த பெண்கள் பாதிக்கப்படாத அளவில் ஒரு சிறந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இது நிச்சயமாக இது போன்ற ஆட்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது உண்மைதான். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மு எப்போதுமே சுறாக்களும் முதலைகளும் தப்புறது தான் அதில் இருக்கிற பிரச்சனை. பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய மகன் பிரவீன் அவன் வந்துட்டு இந்த வீடியோவிலேயே இருக்கிறான் அப்படின்றது நக்கீரனுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. பொள்ளாச்சி ஜெயராமன் அந்த நேரங்களில் கடுமையாக இந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா பார் நாகராஜன் ஒரு கேரக்டர், அவன் வெளிப்படையாக ஃபோனில் பேசி சாட்சிகளை மிரட்டினான். அந்த பிள்ளைங்க நீங்கள் என்ன அந்த கேஸ்லாம் கொடுக்குறியா, என்ன ஆகும் தெரியுமா, பார்த்துக்குறோமா அப்படின்லாம் அவன் நேரடியாக ஃபோனில் பேசினான். அவன் எங்கன்னே தெரியல, இந்த வழக்கில் என்ன ஆனான் அப்படின்ற விஷயம் தெரியல. அப்போ இவன் இவனுங்கெல்லாம் தான் முக்கியமான ஆட்கள். பொள்ளாச்சி ஜெயராமன், அவருடைய பையன் இந்த பார் நாகராஜன், இவர்கள்லாம் அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் மந்திரிமார்கள், அவருடைய பையன், அவர்களுடைய முக்கியமான எடுபடியாக இருக்கிற அந்த நாகராஜன். அப்போ இப்படி ஆளுங்க தப்பிக்கும் போது என்ன தைரியம் வரும்னா, என்ன அடுத்த ஆட்சி வரும், நம்ம ஆட்சி வந்துடும், வெளியே வந்துடலாம், இதுதான் அவனுடைய எண்ணம்.
அந்த மனநிலையில இருக்காங்களா?
அந்த மனநிலையில தான் நிச்சயமாக அவங்க இருக்கிறாங்க. அப்போ அதனால் என்னென்னா, அவர்கள் தண்டனை வாங்கினா கூட தெனாவட்டா போகிறது வர்றது அப்படின்ற அந்த மனோபாவம் வந்துட்டு குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இன்னும் கூட இந்த வழக்கு முடிந்த வழக்காக கருதப்படக்கூடாது. மீண்டும் வந்துட்டு இது தொடர்பான அடுத்த கட்ட விசாரணைகள் செய்யப்பட வேண்டியிருக்கு அப்படின்றது தான் இருக்குது. அதுக்கு சட்ட வழிவகைகள் என்ன இருக்குன்னு தமிழக அரசு ஆராயணும். தமிழக அரசு செய்யுமான்னு தெரில. ஏற்கனவே இந்த வழக்கே கடுமையாக சென்னையில் பெண்கள்லாம் போராட்டம் நடத்தி, பொள்ளாச்சியிலையும் போராட்டம் நடத்தி, தொடர்ந்து பெண்கள் இயக்கங்கள் போராடி தான் இந்த தீர்ப்பையே பெற்றுக் கொடுத்தாங்க, பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
இந்த மாதிரியான கருத்துக்கள் பல்வேறு சொன்னாலும் இந்த வெற்றி யாருக்கான வெற்றின்ற மாதிரியான இருதரப்பு வாதங்கள் போய்க்கிருக்கு. ஒரு புறம் பார்த்தோம்னா முதலமைச்சர் வந்து எங்களுடைய நடவடிக்கையாக கிடைத்த வெற்றின்னு சொல்றாங்க. மறுபுறம் வந்து எடப்பாடி edappadi palaniswamy அவர்கள் வந்து நாங்க சிபிஐக்கு உத்தரவிட்டோம் அதனாலதான் கிடைச்சதுன்ற மாதிரி ஒரு கருத்து வைக்கிறாங்களே.
அவர் எங்கே சிபிஐக்கு உத்தரவிட்டார்? சிபிஐக்கு ஒரு உத்தரவிட முடியாது, கோரலாம், பரிந்துரைக்கலாம், சிடி சிபிஐ விசாரிக்கட்டும்னு சொல்லி. ஆனால் விடாப்பிடியாக பெண்கள் சங்கத்தினுடைய போராட்டங்கள், பெண்கள் சென்னையில் பேரணிகள் அதெல்லாம் நடத்துனாங்க, பொள்ளாச்சியில் தொடர்ந்து போராடினாங்க. போராடிய பெண்கள் தாக்கப்பட்டார்கள், நெருக்கடி பண்ணப்பட்டார்கள், கைது செய்து பல மாதங்கள் சிறையிலலாம் வைக்கப்பட்டாங்க. இதெல்லாம் நடந்து தான் அது இந்த அளவுக்கு இந்த வழக்கே வந்துட்டு பிடிவாதமாக முன்னெடுக்கப்பட்டது. அதனால் இது உண்மையிலேயே அந்த போராடிய பெண்களை சேரும். அந்த நேரத்தில் இது திமுக எம்பி கனிமொழி அவர்களும் போராட்டத்தில் இருந்தாங்க. அந்த வகையில் திமுகவுக்கும் அதில் பங்கு இருக்குது. இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. அதிகார முட்டை அம்மியை உடைக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதிகாரம் துணைக்கு இல்லாமல் எவனையும் தண்டிக்க முடியும் இந்த நாட்டில், இதுதான் உண்மை, சரிங்களா? நான் அதாவது நீதிபதி நீதித்துறையினுடைய பழைய பல துறைகளை நீங்கள் விளக்குனீங்கன்னா அதுக்கு பின்னால் அரசியல் நிச்சயமாக இருக்கும். அப்போ திமுக அரசினுடைய ஒரு கொள்கை பிடிவாதம் இதுக்கு காரணம். முக்கியமாக கனிமொழி போன்ற, தமிழச்சி தங்கப்பாண்டியன் போன்ற அன்றைய எம்எல்ஏக்களாக இருந்தவங்களாம் இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுன்றதுல உறுதியாக இருந்தாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
இதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா மேல்முறையீடு அதுவும் மிக முக்கியமா ஒரு பேசுபொருள் ஏற்படுத்திருக்கு. இப்போ மேல்முறையீடு போனா அந்த மாதிரியான சம்பவங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
ஆமாம், மேல்முறையீடுல அவங்கள காப்பாற்றுறதுக்கு தான் இப்போ ஆள் இருக்கு. அவங்க எஜமானர் தான் கையெழுத்து கூட்டணியில் கையெழுத்து வாங்கியிருக்கிறார்ல. இப்போ இந்நேரம் இப்போ எங்கே இருப்பாங்க? எல்லாரும் edappadi வீட்டில் இருப்பாங்க. ஐயா நீங்கள் தான் பார்த்து இருந்தே செஞ்சு விடணுன்னுவாங்க. மேலே ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க யார்? பில்கிஸ் பானு வழக்கில் விடுதலை கொடுத்தவர்கள். மிக வெளிப்படையாக ஒருவருடைய குடும்பத்தை எல்லாம் கொன்று அவர் கண்ணு முன்னாலேயே எரித்து அவர் அவர்களை கொலை, அவங்கெல்லாம் குற்றுயிராக கொலையுயிராக சுற்றி கிடக்கும்போது கர்ப்பிணியான பில்கிஸ் பானுவை பலாத்காரம் செய்த ஒன்பது பேர் பிராமின். அவர்களுடைய தண்டிக்கப்பட்ட வள அது முழு மரண தண்டனை விதிக்கப்பட்டு அப்புறம் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு அப்புறம் மாநில அரசால் விடுவிக்கப்பட்டு மாலை போட்டு வரவேற்கப்பட்டாங்க. ஆசிபா வழக்கில் அந்த இதில் கைது செய்யப்பட்ட அவர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துகிறவங்க. அப்புறம் உன்னாவ் படுகொலை, பொண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. புகார் கொடுக்க போனால் அப்பாவை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் கொல்லப்படுறாரு. இதை விடக்கூடாதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணால் அம்மா சித்தி மற்றவங்க போன கார் வந்துட்டு லாரியை கொண்டு மோதி விபத்துக்கு ஆளாக்கப்படுது. இதையெல்லாம் செய்கிறவங்க பாஜகக்காரங்க. இதுதான் அந்த நாடு, ரைட்டா? இப்படிப்பட்ட ஒன்றிய ஆட்சியாளர்கள் edappadiயினுடைய கூட்டணி ஆட்கள் இல்லையா? பொள்ளாச்சி ஜெயராமன் edappadiயினுடைய விசுவாசி. அந்த பிரவீன் சொல்ற பையன் பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன். பார் நாகராஜன் அதிமுகக்காரன். இப்படி இது இது நெட்வொர்க் இருக்கு. அப்போ கூட்டணிக்காக எல்லாமே இருக்கும் இல்லையா? அப்போ உயர்நீதிமன்றத்திற்கு இது மேல்முறையீடு போகும்போதோ அல்லது உச்சநீதிமன்றம் என்றால் இன்னும் ஒரு வாய்ப்பு அதிகம். அப்படி போகும்போது நிச்சயமாக அவர்களுக்கு அவர்கள் அவர்களுடைய அவர்கள் அதிகாரத்தை கொண்டு அம்மியை உடைப்பார்கள்.
இப்ப
அதிகார முட்டையை கொண்டு அப்புறம் அவங்க அம்மியை உடைப்பாங்க. இதுதான் நாட்டில் நடக்கும். ஒரு விஷயம் கார்ல் மார்க்ஸ் அருமையாக சொல்லுவார். என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் அனைத்தும் மக்கள் மன்றத்தில் மறு விசாரணை செய்யப்படும் அப்படின்னு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவர்கள் நாளைக்கு தண்டனைகள் குறைக்கப்பட்டோ வேறு வழிகள் தப்பித்தோ வெளியில் நடமாடினால் மக்கள் இயக்கங்கள் ஆங்காங்கே இருக்கீங்கல்ல, ரைட்டா? உங்களால் இவர்களுக்கு என்ன மக்கள் மன்றத்தில் என்ன இவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியுமோ அதை கற்பிக்கணும்.
இல்ல எந்த மாதிரியான பாடம்னு சொல்றீங்க?
அப்படி இருந்தாதான் அது அப்படி இருந்தாதான் இந்த அதிகார ஆட்டங்கள் குறையும். நம்ம விழிப்புணர்வற்ற மக்கள் கூட்டம் இருக்குது, இப்படிலாம் செஞ்சுட்டு எளிதாக போய் நீ ஊரில் நடமாட முடியாது, ஊரில் வாழ முடியாதுன்ற நிலைமை இருந்தாதான் சரிங்களா உண்மையான அச்சம் வரும். அப்போ இங்கே மக்கள் மன்றங்கள் பலவீனமாக இருக்குது, மக்களுடைய ஒற்றுமை பலவீனமாக இருக்குது, மக்களை பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்னும் சங்கி கும்பல், சாதிய கும்பல்கள், மதவாத கும்பல்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை சாதி மதமாக பிளவுபடுத்துவதில் ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் போகும்போது என்ன ஆகுதுன்னா ஒட்டுமொத்த மக்கள் மன்றம் பலவீனமாயிருது. அப்போ நீங்கள் இது போன்ற அதிகார திமிர் பிடித்த கும்பலுக்கு மக்கள் மன்றங்கள் ஒரு ஊரோ ஒரு ஊர் சபைகளோ வலுவாக இருக்கணும். கிராம மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும். பொது நீதிக்காக அணி திரண்டு ஒன்று திரண்டு போராடுற ஒரு குண இயல்பு வரணும். தமிழர் அப்படின்ற ஒரு இடத்துல ஒன்றுபடணும். சாதி மதங்களை கடந்து இந்த அறநெறிகளுக்காக நிற்கணும் அப்படின்ற ஒரு முறை முறை உருவாகணும். அப்பதான் ஒரு நிரந்தர பாதுகாப்பு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஓட்டு காசு கொடுத்து வாங்க மாட்டோம்னு சொல்லி எல்லா மக்களும் தீர்மானமாக இருந்தால் காசு எடுத்துட்டு வர்றவன் வெக்கப்படுவான். ரைட்டா? நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கல, அவங்களுக்கு கொடுத்தீங்க, எனக்கு கொடுக்கல, அவனுக்கு அதிகமாக கொடுத்துருக்கீங்க, எனக்கு கம்மியாக கொடுத்துருக்கீங்கன்னு என்கின்ற லெவலில் மக்கள் இருக்கும்போது சிக்கல் தான். அப்போ இதுதான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெரிய பலவீனம். தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு வேற மாதிரி மாறணும்னு.
இந்த சம்பவத்தை ஒட்டியே பார்த்தோம்னா இன்னொரு ஒரு சம்பவம் வந்து மீண்டும் பேசுபொருள் ஏற்படுத்திருக்கு. அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த கொடுமையை வந்து யார் அந்த சாரை வந்து முன்னிறுத்தி அதிமுகவினர் வந்து ஒரு சைடு பிரச்சாரத்தை பண்ணிக்கிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்கலாம் அந்த இரண்டு சம்பவத்தையும்?
அதாவது அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, விசாரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ கூட அவருக்கு காவல்துறை கஸ்டடி எடுத்திருக்கு, போலீஸ் கஸ்டடி, இன்னைக்கு செய்தி. ரைட்டா? அப்போ சட்டப்பூர்வ விசாரணைகள் நடக்குது. சரிங்களா? நான் அதான் சொல்கிறேன், இது அதிகாரத்தை சார்ந்தது தான். அவர் திமுக காரராக இருக்கிற பட்சத்தில் அவருக்கு சட்ட ரீதியான அனுகூலங்கள் அதிகம்தான். உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்காக நீங்க துடிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இதுல நக்கீரன் களம் இறங்கி பொள்ளாச்சி வழக்குல எப்படி சாட்சியங்களை அளித்தார்களோ, அதற்கு அவர்கள் ஒரு பத்திரிகை துறை போராட்டத்தை நடத்தினாங்களோ, அந்த மாதிரி ஊடகங்கள் யார் அந்த சாரு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுல ஒரு ஊடகங்கள், அறம் சார் ஊடகங்கள் அதில் தலையிடுங்க, ஆதாரங்களை கொண்டு வந்து முன்வைங்க, சம்மந்தப்பட்டவங்க யாராவது அதிகார பின்புலம் உண்டு தடுக்கிறாங்க, இல்லை தலையிடுறாங்க, இல்லை அவங்களுக்கு ரோல் இருக்குன்னா நீங்கள் முன்வைங்க. சரியா? ஆனால் அரசு சட்டப்படியாக அவரை கைது செஞ்சிருக்கு, அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கு, அவரை போலீஸு க கஸ்டடி எடுத்து விசாரணைக்கு கொண்டு போயிருக்கு. ரைட்டா? இதுதான் அவங்க வழக்கமாக செய்யக்கூடிய சட்ட நடைமுறை. இதில் நீங்கள் அரசை குறை சொல்ல முடியாது.
இறுதியாக அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது பெண்களை எவ்வாறு பார்க்குறாங்க அப்படின்ற மனோபாவம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி இது மிக முக்கியமாக இது பாலியல் குற்றம் மட்டும் இல்லை, அதிகார திமிர் பிடித்த, சரிங்களா, ரொம்ப வக்கிரமான காட்டாட்சி, அவர்களுடைய அந்த வக்கிரமான பொறுக்கி கும்பல்களினுடைய ரவுடி, அரசியல் பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், பாலியல் பொறுக்கித்தனம், ரவுடித்தனம், இது எதனால அதிகார பின்னணியிலிருந்து வருது. அவனுங்க பாலியல் இச்சை கொண்டவர்கள் அப்படின்றதல்ல, இது பாலியல் இச்சைக்கும் இந்த பொறுக்கித்தனத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. சரிங்களா?
காதலிச்ச பெண்ணை கொண்டு வந்து பத்து பேர் மத்தியில் சித்திரவதை பண்ணுறது, அடிக்கிறது அப்படின்னா அவங்கள ரொம்ப கிரிமினல் மயமான அதிகார திமிர் பிடித்த யாரையும் என்ன வேணால் செய்யலாம். அது மட்டும் இல்லை, இவங்களுடைய டார்கெட்டு பூரா கடன் வாங்கிய பெண்கள் அதிகம்னு சொல்கிறாங்க. இவங்க பாதிக்கப்பட்டதில் கடன் வாங்கி மாட்டிக்கிட்ட பெண்கள் அதிகம். அது மட்டும் இல்லை, இவங்க இந்த காதலிச்ச பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறது, வேணும்னே பிள்ளைங்களை இப்படி பண்ணுறது அப்படின்னா இந்த சிவப்புராஜா சினிமா பைத்திய சைக்கோக்கள் மாதிரி இவங்க செயல்பட்டிருக்கான். அதுக்கு என்ன தைரியம் இருந்திருக்குன்னா, அந்த அதிகார பின்புலம் கொடுத்த தைரியத்தில் என்ன வேணால் செய்யலாம், எதை வேணால் சொல்லி கூப்பிட்டுவா. அண்ணான்னு சொல்லி வந்த பிள்ளைங்க, நண்பன்னு சொல்லி வந்த பிள்ளைங்க, நம்பி வந்த பிள்ளைங்க, காதலின்னு வந்த பிள்ளைங்க, இப்படி எல்லாரையும் இவங்க ஈடுபடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நண்பனின் சகோதரியவே இப்படி பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த வழக்கு உண்மையில் வந்தது காவல்துறையினால் அல்ல. ஒரு ஒரு கொடுமையை பார்த்துக்கோங்க. பொள்ளாச்சின்றது ரொம்ப ஒரு கைப்பிடி உள்ள நகரம், சின்ன நகரம். அதுக்குள்ள இது நடக்குதுன்னா எத்தனை காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்கு? உங்களுக்கு தெரியாம இப்படி இவ்வளவு பெரிய கிரைம் நடக்க முடியுமா? ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டா? காவல்துறை என்ன செஞ்சுச்சு? edappadi யினுடைய காவல்துறை என்ன செஞ்சுச்சு? எவ்வளவு கிரிமினல் மயமா இருந்திருக்கும், எவ்வளவு கீழ்த்தரமா இருந்திருக்குன்றதுக்கு இது உதாரணம். ரைட்டா? அந்த நான் சொன்னேனே, ஒரு ஒரு நண்பனுடைய சகோதரி, அந்த டீம்ல ஏதோ ஒரு வகையில பழக்கத்துல இருந்த பையன், அவங்களுடைய சகோதரிக்கு பிரச்சனை வரவும் இவங்க கார்ல கடத்திட்டு போனாங்க. இந்த சம்பவங்கள் தெரியும். அவங்க டீம் சேர்த்துட்டு போய் அடிச்சிருக்காங்க. இவங்களை பிடிச்சி அடிக்கும் போது வேற லெவல்ல எல்லாமே வருது. ஃபோன் எடுத்தா எல்லாமே நூற்றுக்கணக்கான இரநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள்ன்றாங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள் தான் எப்படிப்பட்ட கிரிமினல்களாக இருப்பான்
வெளியில தெரிஞ்சது.
தெரிஞ்சது. இது அவங்க ஃபோனில் மாட்டினது, இது மாட்டாதது. இதில் எத்தனை சூசைடு, இதில் எத்தனை பேர் என்ன ஆனாங்க, எத்தனை குடும்பங்கள் சிதைவுக்குள்ளே இருக்கும், எத்தனை பிள்ளைங்க என்ன ஆயிருப்பாங்க. ரைட்டா? எவன் ஒரு ஒரு பெண்ணு சகோதரன்ற பேர்லையே, நண்பன்ற பேர்லையே, காதலின்ற பேர்லையே இவ்வளோ பெரிய விபத்து சந்திச்ச பொண்ணை ஆயுள் காலம் முழுக்க காயப்பட்டுரும். ட்ராமா மாதிரி, அது ஒரு பெரிய இன்ஜுரி மாதிரி, உளவியல் இன்ஜுரி. அது நீங்கள் காலம் பூரா ஆற்ற முடியாது, யாரையும் அந்த பொண்ணால் நம்ப முடியாது. இப்படியெல்லாம் ஒரு பெருங்கொடுமை சித்திரவதைகளை இவனுங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது பாலியல் வள பாலியல் பிரச்சனையோடு இது நிற்கலை, அதிகார திமிர் பிடித்த வைக்கிறோம். அப்போ இவர்களுக்கு இந்த தண்டனை, கடும் தண்டனை என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் அடுத்தடுத்து இது அப்பீல்ல தாக்கு பிடிக்குமா?
இது மக்கள் மன்றம் தான் திரும்ப விசாரிக்க வேண்டிய நிலைமைகள் வருமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் மன்றங்களுக்கு சரியா எல்லா விதமான சுதந்திர அதிகாரமும் உண்டு. மக்கள் மன்றம் என்பது இப்படிப்பட்ட ஆட்கள் சுதந்திரமா நாளைக்கு நடமாட வர்றான் அப்படின்னா சரிங்களா, இதை எப்படி தடுக்க போறீங்கன்னு பேசுறதும் சிந்திக்கிறதும் மக்களுடைய கடமை கூட. மக்கள் உரையாடுங்க. நீங்க முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இப்ப பொள்ளாச்சி வட்டத்துல இது நடந்திருக்கு, பொள்ளாச்சி மக்கள் இதுல உரையாடுங்க, இதை பத்தி ஒரு கூட்டம் நடத்துங்க. இது மாதிரி ஒரு விஷயங்கள் வராம இருக்கணும்னா நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி சட்ட நிபுணர்களை கூப்பிட்டு ஆலோசனை பேச விடுங்க. காவல்துறை சட்ட ஒழுங்குக்கு எப்படி தெரியாம போச்சுன்றது சம்பந்தமா பேச விடுங்க. தொழில்நுட்ப சிசிடிவிலாம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்க சொல்லுங்க இல்லையா? அப்ப இது பல்வேறு சமூக ஆய்வாளர்கள், பெண்ணிய கருத்துக்கள் உடையவங்க, இவங்கெல்லாம் என்னென்ன தேர்வுகளை முன்வைக்கிறாங்கன்றத பேச இது பண்ணுங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்த விஷயம். முக்கியமாக என்னென்னா, பெண்கள் இன்னும் அதிகார பொறுப்புகளில் முன்னுக்கு வந்தாதான், இப்போ நந்தினி தேவி அம்மா அவங்க நீதிபதியாக வந்ததனால் அந்த உணர்ச்சியோடு இதுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெண்கள் நீதிபதியே இல்லைன்னா என்ன நடக்கும்? வடக்க மாதிரி தீர்ப்பு கொடுப்பான். வடக்கு என்ன சொல்கிறான்? மேரிட்டல் ரேப்னா அப்படி ஒரு ரேப்பை சொல்ல முடியாது. புருஷன் பொண்டாட்டிய அடிச்சான் வற்புறுத்தான் படுக்க சொன்னான்னு சொன்னா இதுக்கெல்லாம் ரேப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றது யாருன்னா நீதிபதி. உலகம் எங்க போயிருச்சுன்னா, இப்போ ஜெர்மனியெல்லாம் நீங்கள் கண்ணில் சைன் சைன் காமிச்சு ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமல் அவரை ஏதோ இரிட்டேட் பண்ணீங்க, ஒரு பெண்ணை இரிட்டேட் பண்ணீங்கன்னா அது வந்துட்டு நீங்கள் பாலியல் என்ன சொல்றது, பாலியல் வதையில அது ஒரு அம்சம்னு சொல்கிறான். சரிங்களா? உங்களுடைய உடல் அசைவுனாலேயோ சிக்னல்னாலேயோ ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா அதெல்லாம் பாலியல் வதையினுடைய ஒரு அம்சம்தான் அப்படின்னு வகைப்படுத்திருக்கிறான். ஆனால் இங்கே என்ன சொல்றாங்க, நீதிபதி என்ன சொல்றாரு, புருஷங்காரன் படுக்க சொல்லி அடிச்சான் அப்படின்னு நீ எப்படிமா குற்றச்சாட்டா சொல்லுவ, அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்றோம். அப்ப அந்த மாதிரி ஒரு நீதிபதி நந்தினி தேவி மாதிரி இந்த அயோக்கிய கும்பலுக்கு, அதிகார வெறி பிடித்த அயோக்கிய அதிமுக கும்பலுக்கு, பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட இந்த அதிகார கும்பலுக்கு நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் எப்படி தீர்ப்பளிச்சாங்களோ இதை முன்மாதிரியாக கொண்டு எல்லா பெண்களும் அதிகாரத்திற்கு வரணும், கல்வியில முன்னேறணும் அப்படின்றது தான் இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எப்ப ஒரு ச சம அளவுல எல்லா இடங்களையும் அவங்க நிரப்புறாங்களோ, சொத்துரிமையில், அதிகாரத்துக்கு வர்றதுல, கல்வியில், இந்த மூணுலையும் என்னைக்கு ஐம்பது சதவீதத்தை அவங்க அடையிறாங்களோ அது வரைக்கும் பெண்களுக்கு பெண்ணடிமை ஒழிய போவதில்லை. பெண்ணடிமைத்தனம் மாறவே மாறாது. ஏன்னா அது முழுக்க இன்னைக்கு எல்லாமே ஆண்கள்கிட்ட இருக்கு. அப்போ இதில் ஐம்பது சதவீதம் அதிகாரத்தில், கல்வியில், பொருளாதாரத்தில் நீங்கள் புடுங்கலைன்னா ஒரு அணியும் புடுங்க முடியாது அப்படின்றதான் சொல்ல வரும்.
நன்றி சார்.
நன்றி.